அனைவருக்கும் வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய ஒரு சிறுபதிவு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, ஃபுட் செட், கை கால் இருக்கக்கூடிய பாதங்கள் மற்றும் உள்ளங்கையில் இருக்கக்கூடிய வியர்வை. நிறைய பேருக்கு நம்ம பார்த்துருக்குறோம், உள்ளங்கையும் உள்ளங்காலும் பார்த்திங்கன்னா நிறைய வேர்க்கும். இதற்கு ஏதாவது வழிமுறை இருக்குதா அப்படின்னா உண்டு. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சுரப்பிகள் மற்றும் நம்முடைய எலும்பு மண்டலங்களும் இதுக்கு உறுதுணையாக இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அவங்களுக்கு ஏற்படுது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து கொப்பரை தேங்காய் ஒரு 30 கிராம் கொப்பரை தேங்காய் அதிகாலையில் நல்லா மென்று சாப்பிடணும். கூட ஒரு 4 வெண்டைக்காய், பச்சை வெண்டைக்காய், அதையும் நல்லா மென்று சாப்பிடணும். இது போல் காலை, பிற்பகல், இரவு 3 முறையும் கொப்பரை தேங்காய் மற்றும் இந்த வெண்டைக்காயை சாப்பிட்டு வரும்பொழுது இயல்பாகவே அந்த வியர்க்கக்கூடிய தன்மை வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து தீர்க்க முடியாத பிரச்சனை என்பது அல்ல, தீர்க்க முடியும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ கொப்பரை தேங்காயும் வெண்டைக்காயும் எடுத்து உங்களுடைய இந்த தீராத சூழ்நிலையாக வரக்கூடிய பிரச்சனைக்கு தீர்வு காணுங்கள். இந்த தகவலை மற்றவங்களுக்கும் நீங்கள் இதோட பகிர்ந்துக்கணும். இதுதான் யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறையினுடைய ஒரு விருப்பம். நன்றி, வணக்கம்.